வேங்கடவனை போற்றி. குரு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் ஒரு ஜாதகம், இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். நாம் இந்த ஜாதகத்தில் பார்க்க இருக்கும் பலன்கள், கல்வி நிலை எப்படி இருந்திருக்கும், என்னவாக இருந்திருக்கும், தாய் தந்தையர் நிலை எப்படி இருந்திருக்கும், நடப்பில் உள்ள சந்திர புக்தியின் பலன் எப்படி இருந்திருக்கும், இவற்றை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பெண்மகள் பிறந்திருப்பது ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு ஐந்து பிஎம் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகி தேய்பிறை பஞ்சமி திதியில் பிறந்திருக்கிறார். பஞ்சமி திதி என்றால் உங்களுக்கு வெளிச்சமுள்ள சந்திரன் தான். ஒளி தத்துவமாக நாம் பார்க்கும்போது வெளிச்சமுள்ள ஒளியுள்ள சந்திரன் தான். சரி, நாம் ஜாதகத்தை ஆய்வு செய்ய ஆரம்பிப்போம். கல்வி நிலை என்று பார்க்கும்போது நாம் என்னவெல்லாம் பார்ப்போம் என்று பார்க்கலாம். இப்பொழுது லக்னம். லக்னம் மகர லக்னம், மீன ராசி, ரேவதி ரெண்டாம் பாதம் நட்சத்திரம். ரேவதி ரெண்டாம் பாதம் நட்சத்திரம் என்றால் இவருக்கு தசா ஆரம்பிக்கும் போது புதன் தசா ஆரம்பித்திருக்கும். புதனுக்கு பின் கேது, சுக்கிரன் என்று அடுத்தடுத்த நட்சத்திரங்களின் தசாக்கள் நடக்கும். அது நாம் அறிந்தது. அடுத்தது கல்வி நிலை. கல்வி நிலை பார்க்கும் பொழுது நாம் இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஒன்பதாம் இடம் இவற்றை பார்க்க வேண்டும். மேலும் ஐந்தாம் இடத்தில் நாம் கல்வியின் தரத்தை அறிந்து கொள்ளலாம். மேலும் காரகரான புதன் பகவான் எப்படி இருக்கிறார் என்பதையும் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இவை அனைத்தும் நமக்கு மிகவும் முக்கியம் கல்வி நிலையை பார்க்கும் பொழுது. பின் நாம் பார்க்க வேண்டியது கிரகங்களின் அமர்வு. கிரகங்களில் எப்படி இருக்கிறது, என்ன கிரகங்கள் பலமாக இருக்கிறது, இவற்றையெல்லாம் பார்த்து நாம் என்ன கல்வி நிலை என்று அறிந்து கொள்வோம். இப்போ இந்த ஜாதகத்தில் மகர லக்னம், லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லை.
அடுத்து இரண்டில் சனி பார்வை இருக்கிறது. செவ்வாய் பார்த்த சனி, சனி பகவான் தனியாக பார்க்கும் பொழுதும் அவர் குரு பார்த்தோ செவ்வாய் பார்த்தோ என்று பார்க்கும் பொழுது அவரின் குணம் இவை மாறும். இரண்டாம் இடத்தை பார்ப்போம். இரண்டாம் இடத்திற்கு யார் பார்வை கிடைக்கிறது? இங்கே முதலில் லக்னாதிபதியாகிய சனி பகவான் ஐந்தாம் மனையில் அமர்ந்து அவர் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். மேலும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். மேலும் செவ்வாய் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். சரி, இது இவையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நாம் படிப்பின் தரத்தை ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இவர் என்ன படித்திருப்பார் என்பதும் நமக்கு ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இங்கே குரு பார்வையே இரண்டாம் இடத்தில் வந்துவிட்டது. அப்பொழுது இவருக்கு ஆரம்ப கல்வி நன்றாக இருக்கும். நான்காம் இடம் சந்திரன் அமர்ந்து மூன்றாம் இடத்தில், நான்காம் இடமும் நன்றாகத்தான் இருக்கிறது. சனி பகவான் ஐந்தில் இருக்கிறார். படிப்பின் தரம் சிறிது குறைந்திருக்கும். ஒன்பதாம் இடத்திற்கு சந்திரனின் பார்வை ஒளியுள்ள அமைப்பாக கிடைக்கிறது. வித்யாகாரகன் நிஷ்பலமாக அமர்ந்திருந்தாலும் கூட அவர் லக்னத்தை பார்க்கிறார் வித்யாகாரகர், அது நன்மை. மேலும் அவர் சூரியனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார், தன் நண்பருடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இது பூத ஆதித்ய யோகமாகும். மேலும் குரு பகவான் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இவர் படிப்பின் அளவு எப்படி இருந்திருக்கும்? இவர் படிக்கும் காலங்களில் படிப்பு இருந்து அந்த படிப்பிலிருந்து சிறிது கீழே இறங்கி பெரிதாக படிக்க நினைத்து அதிலிருந்து சிறிது கீழே இறங்கி படித்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் ச சனி அமர்ந்து விட்டார், படிப்பின் தரம் குறைந்திருக்கலாம். பின்பு இவர் படிக்கச் செல்ல வேண்டிய படிப்பை விட்டுவிட்டு சிறிது மாறி வேறு படிப்பு படித்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது நமக்கு இங்கே சரியாக புலப்படுகிறது. இவர் என்ன படித்தார்? இவர் எம்ஏ பிஎட் படித்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் குரு பகவான். அப்பொழுது இவர் பேங்க் வேலை, ஆசிரியர் துறை இவையெல்லாம் படித்திருக்கலாம். ஒரு diploma in triple E diploma படித்திருக்கலாம், எலக்ட்ரிக்கல் டிப்ளமா படித்திருக்கலாம். சூரியனும் புதனும் ஒன்றாக இருக்கிறார்கள்.
இவையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இவர் குருவின் ஒன்பதாம் பார்வை நன்றாக விழுகிறது. அதனால் இவர் ஆசிரியர் துறைக்கு படித்திருக்கிறார். இவர் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் படித்து பிஎட் எல்லாம் முடிக்காமல் ஆசிரியர் பணிக்கு சென்று பின் ஆசிரியர் பணி சிறிது காலம் செய்துவிட்ட பின்பு சரி நாம் டீச்சிங் துறையில் வந்துவிட்டோம் என்பதனால் இவர் டீச்சிங்காக பிஎட் படிப்பு படித்திருக்கிறார். இதுதான் இவருடைய படிப்பு. பின் இவர் ஒரு அரசு பள்ளியில் இப்பொழுது நான் ஒரு ஆரம்ப நிலையில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். ஒரு கவர்மெண்ட் எய்டு பெறும் ஒரு பள்ளியில் இவர் சேர்ந்திருக்கிறார். முதலில் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் மட்டும் படித்து கொண்டு படித்து விட்டிருந்தவர் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலைக்கு சேர்ந்து பின் அந்த ப வேலை பிடித்து பின் இவர் பிஎடும் முடித்து பின் இவர் ஒரு அரசு பள்ளியில் ஒரு அரசு எய்டு பெறும் பள்ளியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் இவரின் படிப்பின் அளவு.